ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवे प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். எல்லாரும் காலையில் ஒன்றா சேர்ந்து நாம ஜபம் செய்வது மிக சிறப்பான ஒரு விஷயம். சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய வாழ்க்கையில எட்டே எட்டு ஸ்லோகத்தை மட்டும்தான் பக்தர்களுக்கு கொடுத்திருக்கிறார். பிரபுபாதர் பார்த்தீங்கன்னா அறுபது தலைப்புகளில் புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நிறைய வைணவ ஆச்சாரியர்கள், வியாச முனிவர் என்ன செய்தார்னா வேதங்கள் தந்தார், புராணங்களை தந்தார், இதிகாசங்களை தந்தார். எல்லாரும் நிறைய புத்தகங்களை தந்தாங்க. ஆனால் சைத்தன்ய மகாபிரபு எட்டே எட்டு ஸ்லோகத்தை மட்டும்தான் பக்தர்களுக்கு கொடுத்தார். அந்த எட்டு ஸ்லோகங்களை சிக்ஷாஷ்டகம் என்று சொல்வார்கள். எட்டு ஸ்லோகம். அதுல முதல் ஸ்லோகம் திருநாமத்தின் மகிமையை பற்றி பேசுகிறது. அதுல ஒரு வார்த்தை வது என்ற வார்த்தை. வது என்றால் புது மணப்பெண் என்று பொருள்.
ஏன் அந்த ஒரு வார்த்தையை சைத்தன்ய மகாபிரபு உபயோகம் செய்தார் என்றால், ஒரு பெண் ஒரு கணவனை திருமணம் செய்து புதுசா ஒரு ஊருக்கு போய் புது கலாச்சாரம், புதிய சூழல் அங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பெண் அந்த ஊர்ல போய் மெதுவாக மெதுவாக அவர்களை புரிந்து கொண்டு அந்த ஒரு ஒருத்தர்கிட்டையும் உறவுகளை வளர்த்த ஆரம்பிக்கிறார். கணவனிடம் ஒரு விதமான உறவு, கணவனின் பெற்றோர்கள், சகோதரர்கள், ஊர் மக்கள், அப்ப எல்லாருக்கிட்டையும் புதுசா ஒரு உறவை வளர்த்தி கொள்கிறார்கள். சில நேரத்துல வருடங்கள் எடுக்கும். அந்த வார்த்தையை சைத்தன்ய மகாபிரபு இங்கு உபயோகம் செய்கிறார். என்ன அப்படின்னா, நாம ஜபம் ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து பகவானிடம் ஒரு உறவை வளர்த்தி கொள்கிறோம். மெதுவா அந்த உறவு வளர்த்துறோம். உறவை வளர்த்தி கொள்ளும் பொழுது சில நேரத்துல சில விஷயங்கள் விட்டு கொடுக்க வேண்டி வரும். இப்ப பாருங்க, இந்த வகுப்புல காலையில ஐநூறு பேர் இருக்கிறோம். இந்த ஐநூறு பேர்ல நானூத்தி ஐம்பது பேரும் திருமணமானவர்களாகத்தான் இருக்கும். தொண்ணூறு சதவீதம். உங்க திருமண வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்தது உண்டா இல்லையா? வாழ்க்கையில அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணது உண்டா? சிலவங்க வந்து நூத்தி எண்பது டிகிரியில தலையாட்டுறாங்க, என் வாழ்க்கை மொத்தமுமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அப்படிங்கிறாங்க. ம் அப்போ ஒரு உறவு வளர வேண்டும் என்றால் சில நேரத்துல சில விஷயங்கள் விட்டு கொடுக்க வேண்டும், சில தியாகங்கள் செய்ய வேண்டும், ம் நமக்கு பிடிக்காத விஷயங்களை செய்ய வேண்டும், பிடித்த விஷயங்களை மாற்றி வைக்க வேண்டும். அப்படித்தான் அந்த புது பெண் மெதுவாக மெதுவாக உறவுகளை வளர்த்துகிறார். சில நேரத்துல தவறுகள் நடக்கும், சரியான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நாம ஜபம் ஆரம்பிச்ச உடனே பகவானிடம் நாம் உறவை வளர்த்து கொள்கிறோம். அப்ப என்ன, சில விஷயங்கள் தியாகம் செய்ய வேண்டும். என்ன விஷயம்? தூக்கத்தை கொஞ்சம் குறைக்கணும். காலையில எந்திரிக்கணும். அப்ப தூக்கத்தை தியாகம் செய்கிறோம். அதுக்கப்புறம் இதை சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. சரி, பகவானுக்கு அது பிடிக்காது, அதனால நானும் அதை மாற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையில சிறு சிறு மாற்றங்களை நான் செய்கிறேன். ஏன்? எனக்கு பகவானிடம் இருக்கும் உறவு அவ்வளவு முக்கியம் என்று உணர்ந்து கொண்டு நான் சின்ன மாற்றங்களை செய்கிறேன். இதுல முதல் விஷயம் என்னன்னா நாம ஜபம்.
தினமும் நம்ம காலையில எந்திரிச்சு கவனமாக அந்த நாம ஜபத்தை செய்யும் பொழுது மெதுவாக பகவானிடம் இருக்கும் உறவு வளரும். இதுல ஒரு தவறை மட்டும் நாம் கவனிக்க வேண்டும். என்ன தவறு அப்படின்னா, இந்த புது பெண் திருமணமாகி போன உடனே எல்லாரிடமும் நல்ல பேர் எடுப்பதற்காக வீட்டுக்கு மேலே ஏறி கூரையை வர சுத்தம் பண்ணுவாளாம். ம் அதுக்கப்புறம் நாலு நாளைக்கு அப்புறம் எந்திரிக்கிறதே கிடையாது. முதல்ல போன உடனே எல்லாரிடம் நல்ல மதிப்பு பெற வேண்டும், நல்ல பேரை பெற வேண்டும் என்று சொல்லி நம்மளால முடியாத விஷயங்களை எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் சுயரூபம் வெளியே வரும். சில பக்தர்கள் கூட அந்த தவறை செய்வார்கள். ஆரம்ப காலத்தில் மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு எல்லாம் எந்திரிச்சு உட்காந்து ஜபத்தை பண்ணி அதை பண்ணி அதுக்கப்புறம் எந்திரிக்கிறதே கிடையாது. ஆரம்ப சூரத்துவம் பக்திக்கும் சேர்ந்தது கிடையாது. மெதுவாக மெதுவாக முதல்ல நாலு மாலை என்பதை எட்டு மாலையாக்க வேண்டும். எட்டு அப்படிங்கிறத மெதுவாக பதினாறு மாலை ஆக்க வேண்டும். அதோடொப்பம் பகவத்கீதை பாகவதம் என்ற புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்படி சிறிது சிறிதாக நாம் உயரும் பொழுது அந்த உறவு நீண்ட நாள் ரொம்ப வலுவாக இருக்குமா. அது கூட இப்ப பாருங்க, ரத யாத்திரையின் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெகநாதருடைய தேர் திருவிழா போன வாரம் ஏழாம் தேதி பூரியில ரொம்ப சிறப்பாக கொண்டாடினார்கள். பிரபுபாதரின் கருணையினால இப்ப உலகம் பூரா ஜெகநாதரின் தேர் திருவிழா நடக்கிறது. நீங்களும் நிறைய பேர் ஜெகநாத் பூரி எல்லாம் போயிருப்பீங்க. அந்த ஜெகநாதர் உலகத்தின் நாதர் இந்த பூமியில அவதாரம் செய்வதற்கு இந்திரத்யும்னன் என்ற மன்னன் தான் காரணம். அந்த மன்னர் வந்து ஜெகநாதர் நீலமாதவர் கனவுல வந்தாருன்னு சொல்லி தேடி தேடி போய் ரொம்ப காலமா பகவானை எனக்கு வேணும் வேணும் தேடி தேடி கடைசியில் அந்த ஜெகநாதர் ஆலயத்தை நிறுவினார். அது ஒரு பெரிய கதை, அழகான ஒரு கதை. கடைசியில பிரம்மா கேட்கிறாரு, ஐயா உனக்கு என்ன வரம் வேண்டும்? எவ்வளவு பெரிய சிறப்பான காரியத்தை மகிமையான காரியத்தை நீ செய்திருக்கிறாய். உன்னால வந்து ஜெகநாதரே இந்த உலகத்துல வந்து கோடானு கோடி மக்களுக்காக அருள் தர்றாரு, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். உடனே அந்த இந்திரத்யும்ன மன்னர் சொன்னாரு, இந்த ஊருக்கு வர்ற யாருக்குமே உங்க பிரசாதம் கிடைக்காம இருக்கக்கூடாது, உங்க தரிசனம் கிடைக்காம இருக்கக்கூடாது. அதனால நீங்க கம்மியா ஓய்வெடுத்தாலும் பரவாயில்ல, ஊர் மக்களுக்கு பூரா தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.
இந்திய நாட்டிலேயே இந்த ஒரு கோயில் தான் இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரையும் திறந்திருக்கும். சாதாரணமாக நம்ம நிறையா கோயில்கள் பார்த்துருக்குறோம், திருப்பதி போயிருக்கிறோம், பல ஊருக்கு போயிருக்கிறோம். எல்லா கோயிலுமே ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு அடைத்து விடுவார்கள். அடுத்த நாளைக்கு விடியற்காலையில் நாலரை மணி அஞ்சு மணி அந்த மாதிரி திறப்பாங்க. இதுதான் ஒரு பாரம்பரியம். ஆனால் ஜெகநாதர் கோயில் மட்டும் ராத்திரி பன்னெண்டு மணி, சில நாளைக்கு ஒரு மணி வரையெல்லாம் திறந்து வைத்திருப்பார்கள். அதுக்கப்புறம் பகவானுக்கு இரண்டு மூன்று மணி நேரம்தான் ஓய்வு. மறுபடியும் விடிய காலையில் அஞ்சு மணிக்கு திறந்து விடுவார்கள். அதிகமான நேரம் திறந்திருக்கும். அதே மாதிரி மதியம் அடைக்கும் பழக்கமெல்லாம் கிடையாது. கொஞ்ச நேரம் தான் சாத்துவாங்க. மற்ற கோயில்கள்லாம் நான்கைந்து மணி நேரம் மதியம் அடைத்து விடுவார்கள். இங்கே அதுவும் கிடையாது. ஏன்னா இந்திரத்யும்ன மன்னரின் வேண்டுகோள், யாரெல்லாம் ஜெகநாத் பூரிக்கு வர்றாங்களோ உங்க தரிசனம் கிடைக்காமல் போகக்கூடாது, எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்க வேண்டும். அது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், உங்க பிரசாதம் கிடைக்காம போகவே கூடாது. ம் எல்லா மக்களும் உங்கள் பிரசாதத்தை அனுபவித்து விட்டு தான் போக வேண்டும். நம்ம கூட தூயமான சைவ உணவு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வீட்டிலையும் சின்னதாக பகவானுக்கு நைவேத்தியம் செய்து பிரசாதம் சாப்பிடலாம். பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானி. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துக்கங்களையும் இந்த பிரசாதம் ஒழித்து விடும் என்று சொல்லுகிறார். அப்ப இந்திரத்யும்ன மன்னர் வேண்டிக் கொண்டார், யாரு வந்தாலும் பிரசாதம் சாப்பிடாம போகக்கூடாது. சரி, அது எப்படி? உங்க கை வந்து காயவே கூடாது, எப்பவுமே ஈரமாவே இருக்கணும். எப்படி? நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், மக்களுக்கு பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ம் அதனால ஜெகநாதருக்கு அன்னபிரம்மம் என்று கூட பேருண்டு. அப்போ அங்க வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். சாதாரணமா ஒரு கோயில்ல ஆறு முறை ஏழு முறை தான் நெய்வேத்தியம் செய்வார்கள். அது அதே பெரிய விஷயம். சில கோயிலெல்லாம் ஒரு நேரம் ரெண்டு நேரம் தான் நெய்வேத்தியம் நடக்கும். ஏழு த முறைக்கு அதிகமாக எந்த கோயிலையும் நெய்வேத்தியம் நடக்காது. ஆனால் ஜெகநாத் புரியில நெய்வேத்தியம் பண்றதே வேலையா வச்சிருக்கிறாங்க. காலையில் அவர் கண்ணு திறந்தா நைட்டு பன்னெண்டு மணி வரையும் நெய்வேத்தியம் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு முறை வெயில் காலத்துல போனேன். அங்க அவருக்கு லஸ்ஸி கொடுக்குறாங்க. சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு வெயில் காலத்துல லஸ்ஸி எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஜெகநாதருடைய லஸ்ஸி கிளாஸ் டம்ளரை பார்த்தா ஒரு மீட்டர் ஹைட் இருக்கு. நம்ம உள்ள இறங்கி குளிக்கலாம். அவ்வளவு பெரிய லஸ்ஸி கிளாஸ்ல அவருக்கு லஸ்ஸி கொடுக்குறாங்க.
நல்லா விருந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார், அதனால குண்டு குண்டா இருக்கிறார் அவரு. அப்போ இந்திரத்யும்ன மன்னர் பிரார்த்தித்து கொண்டார், உங்கள் கை ஒரு பொழுதும் காயவே கூடாது, வர்றவங்களுக்கெல்லாம் நீங்க பிரசாத விநியோகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். பிரம்மா சொன்னாரு, ரொம்ப நல்ல விஷயம், பகவானுடைய தர்சன காலம் அதிகமாக இருக்கும், நெய்வேத்தியமும் அதிகமா இருக்கும். ஆனா மன்னா, நீ உனக்காக ஒண்ணுமே கேட்கலையே, நீ இந்த கேட்டது கூட பொதுமக்களுக்காகத்தானே, உனக்காக நீ ஏதாவது கேட்டுக்கோ. ஏன்னா இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து ஜெகநாதர் இந்த பூமியில் அவதாரம் செய்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறாய், உனக்காக நீ இதை எதையாவது கேட்டுக்கோ என்று சொல்ல, அந்த மன்னர் சொன்னாராம், எனக்கு குழந்தைகளே இருக்கக்கூடாது என்று வரம் தாங்க, எனக்கு குழந்தைகள் இருக்கக்கூடாது, பேரக்குழந்தைகள் இருக்கக்கூடாது, எனக்கு வம்சமே இருக்கக்கூடாது, என்னுடன் என் வம்சம் முடிந்து போக வேண்டும் என்று அருள் தாருங்கள் என்று கேட்க பிரம்மா அதிர்ந்து போனார். என்னப்பா இப்படி ஒரு வரத்தை கேட்கிற? எல்லாருமே குழந்தைகள், வீடு, பணம், செல்வாக்கு என்றுதானே கேட்பாங்க, நீ ஏன் இப்படி கேட்கிற அப்படின்னு கேட்ட உடனே மன்னர் சொன்னாராம், என் பிள்ளைகள், என் பேரப்பிள்ளைகள், என் வம்சத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நாளைக்கு வந்து இது எங்க கோயில், எங்க தாத்தா கட்டுனது, எங்க அப்பா கட்டுனது என்று சொல்லி உரிமை கொண்டாடி பொதுமக்களுக்கு தரிசனம் தர மறுத்து விடுவார்கள். அகந்தையுடன் இது எங்களது, என்னுடையது, என்னுடையது என்று அவகாசம் சொல்வார்கள், உரிமை சொல்வார்கள். அது இருக்கவே கூடாது. ஜெகநாதர் ஜெகத்தின் நாதர், இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து படைப்புகளின் நாதர். அதனால பிரம்மா, எனக்கு இப்படி ஒரு வரம் தாங்க, எனக்கு பிள்ளைகளே இருக்கக்கூடாது. பிரம்மாவே அதிர்ந்து போனார். பிரம்மா சொன்னாராம், இந்திரத்யும்ன மன்னா, நான் உனக்கு வரம் வேண்டுமா என்று கேட்டேன், இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, நீ என்னை விட உயர்ந்தவன், உன்னிடத்தில் நான் வரம் கேட்கும் நிலையில் வந்திருக்கிறேன். நீ ஜெகநாதர்களிடம் பிரார்த்தனை செய்து கொள், எனக்கும் உன்போல் பக்தி உண்டாக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள் என்று கேட்டாராம். அந்த மன்னரின் காரணமாக இன்றைக்கு உலக மக்களெல்லாம் ஜெகநாதரை பிரார்த்தனை செய்கிறாங்க. இப்ப இது என்ன, எதுக்கு நான் சொன்னேன்னா, எப்ப நம்ம நாம ஜபம் ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு பகவானுடன் ஒரு உறவை வைத்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். மெதுவா மெதுவா அந்த உறவு வளர்ந்து என்ன ஆகும்?
அந்ய அபிலாஷித சூன்யம், மற்ற ஆசைகளெல்லாம் துறந்து விட வேண்டும். மெதுவா, உடனே முடியாது, எல்லாருக்கும் மனசு பூரா ஆசையாக தான் இருக்கும். ஆனால் மெதுவா மெதுவா வயது அன் ஐம்பதை தாண்டும் பொழுது, அறுபதை தாண்டும் பொழுது, கொப்பரை தேங்காய் கொப்பரை இருக்கு பார்த்துருக்கீங்களா? அதுக்குள்ள தேங்காய் இருக்கும், ஆனால் ஒட்டாம இருக்கும். அதே மாதிரி இந்த உடலுக்குள் உயிர் இருக்கும், ஆனால் பற்றுதல் இல்லாமல் இருந்து கொண்டு போதும் போதும், சரி எல்லாமே பகவான் தந்து விட்டார், போதும் போதும் என்று சொல்லி அந்நிய அபிலாஷிதம், மற்ற ஆசைகளை எல்லாம் துறந்து, சூன்யம் எல்லாம் துறந்து பகவானுக்கு தொண்டு செய்யும் ஆசை மட்டும் போதும் அப்படின்னு திடகாத்திரமாக அந்த உறவை வளர்த்தி கொள்ள வேண்டும். அப்ப கடைசியில என்னாச்சு? ஜெகநாதர் வந்து இந்திரத்யும்ன மன்னரின் கையை பிடித்து கொண்டு அவரே நேராக அவரை ஆன்மீக உலகத்திற்கு, வைகுண்டத்திற்கு அழைத்து போய்விட்டார். அவ்வளவு நெருக்கமான ஒரு உறவு. நம்ம ஜெபத்திலையும் அந்த மாதிரி உளவ உறவை வளர்த்தி கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.